இன்னைக்கு பைபிளில் என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். எப்படியா ஏசப்பா சொல்றாரு, நான் மெய்யாகவே மெய்யாகவே சொல்றேன், நான் பிதாவினிடத்தில் போறதுனால தான் சொல்றேன். என்னை விசுவாசிக்கிறவன் என்னன்னா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் அவரே மாதிரி அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வான், அவரே மாதிரி செய்வான், அதை விட அதிகமாகவும் செய்வாங்கிறாரு. என்னை விசுவாசிச்சு நீ நடந்தேன்னா நீ என்னை மாதிரி அற்புதங்கள் அதிசயங்களும் செய்வ, என்னை விட அதிகமாகவும் நீ செய்வ, நான் இதை உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு நம்ம ஏசப்பா சொல்கிறாரு. அதனால அவர் மேலே விசுவாசம் வச்சு அவர் தான் மெய்யான தெய்வம் நம்பி, அவர் தான் நம்மளோட மீட்பர்னு நம்பி நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளும் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வோம். அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணோம்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் போகும், குணமாகும். சில பேர் சொல்கிறாங்க, கடவுள் இருக்காரு, கடவுளுக்கு நடுவில் ஏன் ஒரு மீடியேட்டர்னு கேட்காங்க. ஆண்டவரே சொல்கிறாங்க, ஒருத்தன் எல்லாருமே விசுவாசியாக இருக்க மாட்டான், எல்லார் மனசுலையும் ஒரு அசுவிசுவாசம் எப்பவுமே இருக்கும். அதனால் கடவுளுக்கு நடுவில் எதுக்கு ஒருத்தன்னு கேட்கக்கூடாது. எல்லாரும் விசுவாசியாக இருக்க மாட்டாங்க. ஒரு காலத்தில் ஒருத்தர் அசுவிசுவாசியாக இருந்தவர் தான் ஒரு விசுவாசியாக இருப்பார். அதனால் எல்லாரும் விசுவாசியாக இருக்க மாட்டாங்க. ஒருத்தரோட விசுவாசத்தை அதிகப்படுத்துறதுக்காக தான் அந்த நடுவில் இருக்க நபர் செயல்படுறாங்களே தவிர மிச்சப்படி வேறு எதுக்கும் செயல்படலை. ஆண்டவர் மேலே விசுவாசம், நானே இப்போ சொல்கிறேன், ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருங்க. உங்கள் மனசில் கூட நீங்கள் எதாவது நினச்சிட்டு இருக்கலாம், ஆண்டவர் செய்யலை எப்படின்னு இருப்பீங்க. ஒரு வீடியோ, அந்த வீடியோ ஒரு வார்த்தை கேட்கும் ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருங்க, ஆண்டவர் செய்வார்னு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வரும், ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்வார். அதுக்காக தான் அந்த நடுவில் இருக்க ஒரு நபர் இருக்காங்களே தவிர வேறு எதுக்கும் இல்லை. அதனால் நீங்கள் ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருந்து என்ன காரியங்களையும் செய்யலாம், அவரோட கிரியைகளை விட பெரிய கிரியைகளையும் நீங்கள் செய்யலாம். அதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்காரு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குன்னு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.